ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு முக்கியமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. டாப் நடிகர்களின் படங்கள் வரிசை கட்டி இருப்பதால் வசூல் ரீதியாக பல்வேறு சாதனைகளை படைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது. Dhanush அருண் மாதேஸ்வரன் காம்போவில் உருவாகியுள்ள captain miller படம், சிவகார்த்திகேயனின் ayalan, ரஜினிகாந்தின் lalsalaam, அருண் விஜய் நடிப்பில் ஏ எல் விஜய் இயக்கியுள்ள mission chapter one, Vijay Sethupathi Katrina Kaif நடித்துள்ள மேரி கிறிஸ்துமஸ் ஆகிய படங்கள் பொங்கல் பண்டிகையை ஒட்டி வெளியாக உள்ளன. இதனிடையே சுந்தர் சியின் அரண்மனை போர் படமும் வெளியாகிறது. ஜனவரி இருபத்தி ஆறில் ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடித்துள்ள தங்கலான் படம் வெளியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இதனை தவிர்த்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் Surya நடிக்கும் kanguva திரைப்படம், கமலின் இந்தியன் டூ, அஜித்தின் விடாமுயற்சி, ரஜினியின் vettaiyan, Sivakarthikeyan S K twenty one ஆகிய படங்கள் ஏப்ரல் மே மாதங்களில் வெளியாகலாம் என கூறப்படுகிறது. இதனையடுத்து வெங்கட் பிரபுவின் இயக்கத்தில் விஜய் நடிக்கும் the greatest of all time இது ஜூன் ஜூலையில் வெளியாக வாய்ப்புள்ளது. Dhanush இன் டி பிப்டீன், நலன் குமாரசாமி இயக்கும் கார்த்திக் டுவெண்ட்டி சிக்ஸ், விஜய் சேதுபதியின் மகாராஜா, சூரியன் விடுதலை பாகம் டூ என நட்சத்திர நடிகர்களின் படங்கள் அடுத்தடுத்து இந்த வருடத்தில் வெளியாக உள்ளது. எதிர்பார்ப்பையும் அதிகமாகவே ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் எல்ஐசி இந்த ஆண்டு இறுதியில் திரைக்கு வரலாம் என தெரிகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் தமிழ் சினிமா வர்த்தகத்துக்கு உற்சாக ஆண்டாக மாறியிருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.